வன்முறை இல்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, women's right to live free from violence. பெண்கள் நமக்கு வன்முறை இல்லாத வாழ்வதற்கு பெண்களுக்கு உரிமை. நினைச்சு பாருங்க, வன்முறை பல வகையில வருது பெண்களுக்கு. தமிழ்நாட்டில் மோசமான கலாச்சாரம் இருக்கிறது. வன்முறை வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, வீதியிலே பெண்களுக்கு வன்முறை இருக்கக்கூடாது. அதுதான் பெண்களுக்கு உரிமை. இதுதான் அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் இதுதான் இருக்கிறது. இதை நிலைநாட்டுவது தமிழக அரசினுடைய கடமை. ஆனா அதெல்லாம் பண்றாரா? அவர் என்ன நடக்குதுன்னே தெரியல. மாதம் மும்மாரி பொழிகிறதா அப்படின்னு அவங்க அமைச்சரை பார்த்து கேட்டு வேற என்னது. அடுத்தது வேலைக்கான உரிமை, ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட். நான் படித்து எனக்கு வேலை சேருவது எனக்கு உரிமை இருக்கிறது, அதை நிலைநாட்டுவது அரசினுடைய கடமை. ஆனா இவங்க அந்த அரசு ஆட்சிக்கு வந்து 510 வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த 510 வாக்குறுதியில வெறும் 70 வாக்குறுதிகள் சாதாரண வாக்குறுதிகள் தான், அவ்வளவுதான் அதை நிறைவேற்றினாங்க. மீதி எதுவுமே அதை கண்டுக்கல. கிட்டத்தட்ட 440 450 வாக்குறுதிகள் அப்படியே இருக்கு. எவ்வளோ இருக்குது அதுல. அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா இவங்க பேசுறத பார்த்தா செய்ய வேண்டும், எப்படி நான் செய்வேன்? எனக்கு பகுதியில் இருக்கிற அந்த ஓடையோ ஆறோ அரசு தூர்வாரி தடுப்பணை கட்டினா அங்கிருந்து தண்ணியை வைத்து நான் விவசாயம் செய்ய முடியும், பண்ணணும், செய்யணும். அந்த உரிமை எனக்கு இருக்கு. ஆனா செய்யறாங்களா? இந்த பகுதியில் கேட்டோம் ரொம்ப நாளா. என்ன கேட்டோம்? தென்பெண்ணை ஆறு பாலாறு இணைப்பு வேணும்னு கேட்டோம். இது 45 கிலோமீட்டர் இணைச்சா போதும். தென்பெண்ணையில ஆண்டுதோறும் 12 TMC கடல்ல வீணா போயிட்டு இருக்கு. அதுல ஒரு 6 TMC இந்த இணைப்பு மூலயமா பாலாத்துல திருப்பி விட்டுட்டா பாலாத்துல எவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்கிறோம். ஆனா அது செஞ்சிருக்காங்களா? நான் ஒரு அப்ளிகேஷன் போடுறேன், எனக்கு இப்படி லைசன்ஸ் வேணும், இல்ல கரண்ட் பில், கரண்ட் ஆபீஸ்ல, கரண்ட் EB ஆபீஸ்ல போயிட்டு எனக்கு இது வேணும், அதை போய் கீழே கிளர்க்ல இருந்து மேல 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 காசு கொடுத்து இவனுக்கு கொடுத்து அவனுக்கு கொடுத்து அவனுக்கு கொடுத்து அவனுக்கு கொடுத்து மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்கணும். இதுல நம்ம ஆட்சியில என்ன செய்ய போறோம்? இதெல்லாம் யாரையும் போகவே வேண்டாம். நேரடி ஆன்லைன்ல அப்ளை பண்ணினா ஆன்லைன்ல உங்களுக்கு அனுமதி கிடைக்கும். அது இதுதான் இப்ப இருக்கிற எனக்கு அது உரிமை. அது.